என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த Moovendar மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்திலே மக்கள் விடுதலை கட்சியின் சார்பாக வீர வணக்க அஞ்சலியை செலுத்துவதிலே பெருமை கொள்கிறோம். இந்த நினைவிடத்தை முதலில் நினைவிடமாக கட்டி எழுப்பிய பணியை தொடங்கியவன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளிலிருந்து இதுவரை தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவாக மணிமண்டபத்தை தமிழக அரசு எழுப்ப வேண்டும், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்று கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வலியுறுத்தி அதற்காக பல்வேறு போராட்டங்கள், ஜனநாயக போராட்டங்கள், மக்கள் இயக்கங்களை எல்லாம் முன்னெடுத்தது தேவேந்திர இளைஞர் சங்கமும் மக்கள் விடுதலை கட்சியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே மக்கள் விடுதலை கட்சி இடம்பெற்றது முதற்கொண்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களது கோரிக்கையை, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாகவே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போதே தளபதி ஸ்டாலின் அவர்கள் பரமக்குடியிலே இந்த நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவரை நாங்கள் இங்கே அழைத்து வந்தோம். பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்ததற்கு பிறகு அறிவாலயத்திலே தியாகி இமானுவேல் சேகரனுடைய திருவுருவப் படத்தை வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அஞ்சலி நிகழ்ச்சி செய்தார்கள். இப்பொழுது தியாகியாருடைய நினைவு நினைவை போற்றுகிற வகையில் அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் ஒன்பதாம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்ற அறிவிப்பை மாண்புமிகு முதல்வர்கள் தமிழ்நாடு அரசு சார்பாக செய்திருக்கிறார்கள். மேலும் தியாகியார் அவர்களுக்கு இங்கே பரமக்குடியிலே மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ஒரு மணிமண்டபமும் முழு உருவ சென் வெண்கல சிலையோடு கூடிய மணிமண்டபம் இப்பொழுது தமிழக அரசு எழு எழுப்பி வருது. இதற்காக நான் மக்கள் விடுதலை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற இன்னொரு கோரிக்கை இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு ஏழு சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம். நிச்சயமாக தமிழக முதலமைச்சர் எங்கள் கோரி கோரிக்கைக்கு செவிசாய்த்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு ஏழு சதவீத உள் இடஒதுக்கீடு.
அதிகாரப்பூர்வமான அகில பாரதிய குர்மி சத்திரிய மகாசபையின் தேசிய பொதுச் செயலாளர் திரு உத்தம் உத்தம் பிரகாஷ் சிங் அவர்கள் இங்கு சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களின் பேரனான தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் அவர்களுக்கு நினைவு நாளுக்கு வர வரவேற்பதில் நாங்கள் மிகவும் வரவேற்கின்றோம். Sir, you please
Uh, myself is Doctor Uttam Prakash Singh, National General Secretary of Akhila Bharati Kurmi Kshatriya Mahasabha. I am the great grandson of Sardar Vallabhbhai Patel, Chhatrapati Shivaji Maharaj, and I here come to pay my homage to uh, our uh, great leader, Sri Emmanuel, Emmanuel Sekaran ji, and I am always uh, along uh, support with our Kurmi people of uh, Tamil Nadu and all over India.
Devendra Kula Vellalar.
We are we have uh, very good number of the Kurmi people in all India, and we are united here as a D K V, Devendra Kula Vellalar. Thank you very much.
தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தியாகியாருடைய பிறந்த நாளை அரசு விழாவாகவும் ஐயாவுடைய தியாக பணிகளை போற்றும் விதமாக மணிமண்டபமும் அமைக்க உத்தரவு பிறப்பித்த தமிழக அரசிற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாகவும் தமிழர் அதிகாரத்தின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தொல்குடி தமிழ்ச் சமூகமான தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி அட்டவணையிலிருந்து விடுவித்து பொது பிரிவில் பது பத்து விழுக்காடு தனி இடப்பங்கீடு வழங்க தமிழக அரசும் மத்திய அரசும் உரிய நடவடிக்கை வேண்டு எடுக்க வேண்டும் என்று இந்த ஐயாவினுடைய நினைவு நாளின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அறுபத்தி ஏழாவது இம ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவோட வீர வணக்க நாளுக்காக அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சென்னை தாம்பரத்திலிருந்து அதோட பொதுச் செயலாளர் கோபிராஜன் வந்திருக்கோம். சென்னையிலேருந்து வந்து ஐயாவுக்கு நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கோம். இந்த அது மாதிரி அக்டோபர் ஒம்போதை வந்து அரசு விழாவாக அறிவிச்சதுக்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இன்னொரு கோரிக்கை, நாங்கள் பட்டியலினத்தை விட்டு எங்களை சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும், அது எங்களோட கோரிக்கை. அதே மாதிரி ஐயாவோட திருவுருவ வெண்கல சிலை வந்து சென்னையிலும் வைக்கணும். இது எங்களோட கோரிக்கையை வச்சுக்கிட்டு வரும் நாட்களும் எங்களோட பங்களிப்பும் எங்களோட அஞ்சலியும் என்றைக்கும் நாங்கள் தொடருவோம். நன்றி, வணக்கம்.
கோரிக்கை கேட்டுக்கொள்கிறோம். எங்களை வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்று ஜென்ரல் ஓபிசி இதில் மாற்றி தர சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். இந்த தியாகியாரினுடைய அறுபத்தி ஏழாவது நினைவு நாளை திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெல் நிறுவனத்து சார்பாக இங்கே இருக்க சொந்தங்கள் வந்து அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். விரைவில் தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றி பதினைந்து பர்சன்ட் பதினைந்து சதவீத இடஒதுக்கீடோடு எங்களுக்கு வந்து பிசி இல்லை ஓபிசி பட்டியலை இணைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுக்கு இதன் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சார்பிலும் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவரது அறுபத்தி ஏழாவது நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். இந்த தருணத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான ஆணையை பிறப்பித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசிற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததற்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நாளில் பரமக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான ஏழு தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
நல்லா எடுத்தீங்களா?